இப்ப தான் வாங்குனது... தீப்பற்றி எரிந்த இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் எலக்ட்ரிக் கார்... கோபத்தில் கொந்தளித்த நடிகை கீர்த்தி பாண்டியன். இந்தியாவில் நாளுக்கு நாள் சிலிண்டர் விலையும் பெட்ரோல் விலையும் உச்சத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலையும் எகிறிக் கொண்டு செல்கிறது. விலைவாசி உயர்விலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யும் பாமர மக்கள் பலரும் எலக்ட்ரிக் அடுப்பு, எலக்ட்ரிக் வாகனங்கள் என மாறி வருகின்றனர். இந்த நிலையில் மக்கள் பெட்ரோல் கார்களுக்கு மாற்றாக இப்போது எலக்ட்ரிக் கார்களை அதிகளவு பயன்படுத்த விரும்புகிறார்கள். இதன் காரணமாக இந்தியாவில் எலக்ட்ரிக் கார்களின் தேவையும் பயன்பாடும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்தியாவின் முன்னணி கார் உற்பத்தி நிறுவனங்கள் எலக்ட்ரிக் கார்களை பல மாடல்களில் தயாரித்து விற்க தொடங்கியுள்ளன. இப்படி பெரும்பாலான மக்கள் பலரும் விரும்பி வாங்கும் எலக்ட்ரிக் வாகனங்களிலும் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சிக்கல்கள் ஏற்பட்டால் என்னதான் செய்வது? சமீப காலங்களில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு அதிகரித்து வந்துள்ளது. மின்சார வாகனங்கள் திடீரென்று தீப்பற்றி எரிந்துவிடும் வீடியோக்கள் அவ்வப்போது வெளியாகி வருகின்றன. இதனால் மின்சார வாகனங்கள் புழக்கத்திற்கு வருவதில் பெரிய குழப்பம் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் எலக்ட்ரிக் வாகனம் பயன்படுத்துகின்றவர்கள் உயிருக்கு அச்சமடையும் வகையில் ஒரு சம்பவம் தான் சென்னையில் நிகழ்ந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் வெளியான தும்பா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமான கீர்த்தி பாண்டியன் சமீபத்தில் நடிகர் அசோக் செல்வனை காதலித்து மணம் முடித்தார். இருவரும் சேர்ந்து ஜோடியாக நடித்த ப்ளூ ஸ்டார் படம் அடுத்த ஆண்டு திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி கீர்த்தி பாண்டியன் நடிப்பில் உருவான கண்ணகி படம் வெளியானது. மேலும் விமர்சன ரீதியாக ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதனிடையே கீர்த்தி பாண்டியனின் பக்கத்து வீட்டுக்காரர் நிறுத்தி வைத்திருந்த புதிய எலக்ட்ரிக் கார் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதை பார்த்ததும் கொந்தளித்து போன கீர்த்தி வீடியோவில் தீப்பிடித்து எரியும் கார் எனது பக்கத்து வீட்டுக்காரருடையது, அவர்கள் வீட்டில் குழந்தைகளும் பெரியவர்களும் இருக்கிறார்கள். இந்த விபத்தின் போது காரின் அருகே யாராவது இருந்திருந்தால் அவர்களின் நிலைமை என்ன ஆகும்? கார் எரிந்தது தொடர்பாக சரவணகுமார் அனுப்பிய மின்னஞ்சலுக்கு நிறுவனம் பதிலளித்தே ஆக வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது குறித்து தீப்பற்றி எரிந்த வாகனத்தின் உரிமையாளர் சரவணன் வெளியிட்டுள்ள தெரிவிக்கையில், இருபத்தி ஆறு புள்ளி ஆறு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கிய M G Z S E V car கடந்த ஆறு வாரங்களுக்கு முன்பு பார்க்கிங்கில் இருந்தபோது திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதை பார்த்த என் குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். முப்பது நிமிடத்தில் வந்து தீயை அணைத்தனர். இந்த பிரச்சனை குறித்து நான் தகவல் தெரிவித்தும் எம்ஜி நிறுவனம் கண்டுக்கவே இல்லை. எனக்கு மிகுந்த மன உளைச்சலாக உள்ளது என தெரிவித்தார். இந்த நிலையில் எலக்ட்ரிக் கார் பார்க்கிங்கில் நின்று கொண்டிருந்த போது எலக்ட்ரிக் கார் தீ பற்றி எரிந்துள்ள சம்பவம் எலக்ட்ரிக் கார் பயன்படுத்துகின்றவர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.